தமிழக வெற்றி கழகத்தின் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் மகளிர் அணி ஆலோசனை கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஒரே வார்த்தை ஒரு ரெண்டு ரெண்டு லைன்லேயே முடிச்சுட்டு போயிடுறேன். பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண்களுக்கான உரிமை, சமத்துவம், இது எல்லாமே வந்து ஒரு பெண்களுக்கு கிடைத்தால் மட்டுமே அந்த பெண்கள் வளர்ச்சி. ஒரு குடும்பம் ஒரு தலை நிமிர்ந்து நடப்பதற்கு முக்கிய காரணம் அந்த குடும்பத்தின் தலைவி. அவங்க எந்த அளவுக்கு செயல்படுறாங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த குடும்ப வளர்ச்சி அடையும். அதே போல தான் ஒரு கழகத்தில் பெண்களுக்கான பதவிகள் எப்படி கிடைக்கிறதோ அந்த கழகம் வந்து வெற்றி அடையும். அதே முழுக்க முழுக்க நமது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறது. அதனால் பெண்கள் வந்து கண்டிப்பாக நம்மளது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொல்ல அக்கா சொன்னாங்க, தனலட்சுமி அக்கா, வருங்காலங்களில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் அதுமாரி எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு. அக்காவோட போஸ்டிங் என்ன பார்த்தீங்கன்னா, பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி செயலாளர். அது நம்மளத்தில் ஒரு தொகுதி பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளருக்கு அடுத்ததாக செயலாளர் பொறுப்பு வந்து மிக முக்கியம். அந்த பொறுப்பை வந்து நம்மளை தமிழக வெற்றி கழகத்தில் தனலட்சுமி அக்காவுக்கு இருக்குது. அது எதனால் கிடைச்சது? தமிழக வெற்றி கழகத்தினால் மட்டுமே நம்மளுக்கு அந்த பொறுப்பு வருதுன்னா அது மகளிருக்கு மட்டுமே. ஏன்னு சொன்னால் அக்கா மறந்துருப்பாங்களான்னு தெரில. அன்றைக்கி நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் ஆலோசனை கூட்டம் நேர்காணல் நடக்கும் பொழுது குட்டி அண்ணன் தலைமையில் ஜெகன் அப்பா அவர்களின் பொறுப்பில் நாங்கள் போயிருந்தோம். அப்போ நம்ம அகில இந்திய மாநில பொதுச் செயலர் ஆனந்த் சார் அவர்கள் குறிப்பிட்டது என்னன்னா, நம்மளது இயக்கத்தில் நமது கழகத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கணும், அது செயலாளர் போஸ்டிங் ஒரு பெண்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனலட்சுமி அவர்களுக்கு பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி செயலாளர் நியமிச்சாங்க. அக்கா வருங்காலத்தில் இல்லை, இப்பயே அந்த தொகுதி பொறு செயலாளரில் இருக்கீங்க. நம்மளது தமிழக வெற்றி கழகத்தில் எப்பவுமே பெண்களுக்கு சம உரிமை உண்டு, வளர்ச்சி பாதை உண்டு. தைரியமாக பெண்கள் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து செயல்படுங்க, வளர்ச்சி பாதையை கொண்டு செல்வோம். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி அண்ணன் அவர்களின் தலைமையில் நம் அனைவரும் சிறப்பாக செயல்படுவோம். நன்றி, வணக்கம். தமிழக வெற்றி கழகம் வளர்க, தளபதி வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
பூந்தமல்லி நிர்வாகி திரு கௌதம் அவர்களுக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.